இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்று புனித ஸ்தேவான் முதல் மறைசாட்சி விழா. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு பத்து, இறை சொற்றொடர்கள் பதினேழு முதல் இருபத்தி ரெண்டு முடிய. புனித ஸ்தேவான் முதல் மறைசாட்சி கிபி முப்பத்தி ஆறில் வாழ்ந்தவர். இவர் அருளும் ஆற்றலும் நிறைந்தவராய் மக்களிடையே மாபெரும் அருங்குறிகளை செய்து வந்தார். அப்போது சில ஸ்தேவானோடு வாதம் செய்ய கிளம்பினர். ஆனால் அவரது ஞானத்தையும் அவர் வழியாக பேசிய தூய ஆவியையும் அவர்கள் எதிர்த்து நிற்க முடியவில்லை. அவரை பிடித்து தலைமைச் சங்கத்திற்கு இழுத்து வந்தன. பொய் சாட்சி கொண்டு வந்து நிறுத்தின. சங்கத்தில் அமர்ந்திருந்தோர் அனைவரும் அவரை உற்று நோக்கிய போது அவரது முகம் வானதூதரின் முகத்தைப் போல் இருப்பதை கண்டன. இப்போது நீங்கள் அந்த அறத்தின் வடிவை காட்டி கொடுத்து கொலை செய்தீர்கள். நீங்கள் திருச்சட்டத்தை பெற்றிருந்தும் அதை பின்பற்றவில்லை என்றார். இதை கேட்டவர்கள் உள்ளத்தில் சினம் பொங்க அவரை பார்த்து பற்களை நர நரவென கடித்தன. ஸ்தேவானோ தூயாவினால் நிறைந்தவராய் வானத்தை உற்று நோக்கினார். அப்போது கடவுளின் மாட்சிமையையும் அவர் வலப்பக்கத்தில் இயேசு நிற்பதையும் கண்டு, இதோ வானம் திறந்துள்ளதையும் மனுமகன் கடவுளின் வலப்பக்கம் நிற்பதையும் காண்கிறேன் என்றார். அதை கேட்டு அவர்கள் எல்லோரும் பெரும் கூக்குரலுடன் காதை மூடிக்கொண்டனர். ஒருமிக்க அவர் மேல் பாய்ந்து அவரை நகருக்கு வெளியே தள்ளி அவரை கல்லால் எறிய தொடங்கின. சாட்சிகள் தங்கள் மேலாடைகளை சவுல் என்னும் இளைஞனிடம் ஒப்படைத்தன. அவர்கள் கல் எறிகையில் ஸ்தேவானோ, ஆண்டவராய் இயேசுவே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று வேண்டிக் கொண்டார். பிறகு முழந்தாளிட்டு உரத்த குரலில், ஆண்டவரே, இப்பாவத்தை அவர்கள் மேல் சுமத்தாதே என்று சொல்லி உயிர் துறந்தார். அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் பிறப்பு திருவிழாவிற்கு அடுத்த நாள் முதல் மறைசாட்சியான புனித ஸ்தேவான் விழாவை திரு அவை கொண்டாடுகிறது. அவரை யூதர்கள் பொறாமையின் காரணமாகவே அவர் மேல் பொய் குற்றம் சுமத்தி நகருக்கு வெளியே தள்ளி கல்லால் எறிந்து கொன்றனர். அவர் இறக்கும்போது இயேசு சிலுவையில் உதித்த இரு வசனங்களை சொல்லி இறப்பதை காண்கிறோம். ஒன்று, ஆண்டவராய் இயேசுவே எனது ஆவியை ஏற்றுக்கொள்ளும். ஒவ்வொரு யூத குழந்தை இரவில் தூங்க செல்லும் போது யூத தாய் சொல்லிக் கொடுத்த ஜெபம், இறைவா என் ஆவியை உம் கரங்களில் ஒப்படைக்கிறேன் என்பதாகும். இதில் இறைவா என்பதனை மாற்றி ஆண்டவர் இயேசுவே இன்று ஸ்தேவான் கூறுகிறார். இரண்டாவது, ஆண்டவரே இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதேயும் என்பதாகும். மன்னிப்பு என்பது கிறிஸ்தவத்தின் அடிப்படை பண்பு என்பதனை இயேசுவை தொடர்ந்து ஸ்தேவான் உலகிற்கு காட்டியுள்ளார். நமது கிறிஸ்தவ வாழ்வில் தியாகமும் மன்னிப்பும் இன்றியமையாதது. கடவுளுடைய பணி செய்யும் போது துன்பம், துயரம், வேதனை, நெருக்கடி, போராட்டம் எழலாம். இறை துணையால் தியாகத்தோடு எதிர்கொள்வோம். கடவுளது பணி வாழ்வில் தீவிரமாக ஈடுபடும் போது உறவு விரிசல்கள் ஏற்படுகின்றன. பிறரது குறைகளை மனதார மன்னிக்கும் போது சிதைந்த உறவு அன்பினால் வலிமை அடைகிறது. இத்தகைய வாழ்க்கை முறை நம்மத்தில் தொடரட்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் நேர்மையான, தூய்மையான, உண்மையான வாழ்வு வாழ்கின்றேனா? நான் நீதிக்காக துணிச்சலோடு சான்று பகர்கின்றேனா? இறையாட்சி பணிக்காக துன்பத்தை மகிழ்வோடு ஏற்றுக்கொள்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நேர்மையாக வாழவும், நீதிக்காக துணிச்சலோடு சான்று பகரவும், இறையாட்சி பணிக்காக துன்பத்தை மகிழ்வோடு ஏற்கவும் வரம் தாரும். ஆமேன்.